உன் தற்சமய நிலைமைக்கு சரியான தீர்வை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். நீ விழிப்பாயெனில் என்னுடைய அருளோடு தான் தினமும் விழிக்கின்றாய். நீ உறங்க செல்லும் பொழுதும் என்னுடைய அருளோடு தான் உறங்க செல்கின்றாய். இடைப்பட்ட நேரங்களில் என் மீதான நம்பிக்கையோடும் நீ உன்னுடைய வேலைகளை செய்தால் போதும், உன் வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகள் வந்து சேரும். என் கரத்தின் ஒளி இன்று உன் வாழ்விற்கு தேவையான வெளிச்சத்தை கொடுத்து விட்டது. சிறிது நேரத்தில் மகிழ்ச்சியோடு நீ நன்றி சொல்ல தயாராகி விடுவாய். உன் முயற்சிக்கு கிடைக்கப் போகின்ற பரிசு, உன் மனதின் விருப்பத்திற்கு கிடைக்கப் போகின்ற அந்த நல்ல செய்தி இப்பொழுது உன்னை மகிழ்விக்க வந்து கொண்டிருக்கின்றது. சோர்வுகள் எல்லாம் இன்றோடு முடிவடைந்து விட்டது. பலவீனங்கள் எல்லாம் அழிந்து விட்டது. பல மடங்கு வலிமையோடு உன்னுடைய சிந்தனையும் செயல்களும் இனி இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஒவ்வொரு வெற்றியும் என் ஆசீர்வாதத்தினால்தான் கிடைக்கும் உனக்கு. என் ஆசீர்வாதம் முழுமையாக இருக்கும் பொழுது வெற்றி கிடைக்காமல் சென்று விடுமா? ஒவ்வொரு நாளும் புதிய நம்பிக்கை நான் உனக்கு கொடுக்கின்றேன். என் குரலை உன் மனதோடு எழுப்புகின்றேன். என் உதவியை உன் கரத்தோடு கொடுத்து மகிழ்கின்றேன். உன்னுடைய இருதயம் நொந்த நிலையில் இருக்கின்றது. அந்த நிலை மாறி இப்பொழுது பூரிப்பை அடையும். உன்னுடைய இழப்புகளை எல்லாம் ஈடு செய்யக்கூடிய அளவிற்கு வலிமையாக நானே உன் வாழ்க்கையில் மாறி பல நல்ல விஷயங்களை கொடுக்க வந்து விட்டேன். உன் வாழ்க்கையை விழுங்கிய அந்த இருள் இன்றோடு ஒளியை பெறும். என் கரத்தின் ஒளியை நிச்சயம் அது இப்பொழுது பெற்றே விட்டது. உன்னுடைய குடும்பத்தில் வரக்கூடிய அந்த சுப நிகழ்ச்சி தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீ என்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருந்தால் அதுதான் உன் வாழ்வை காக்கக்கூடிய மந்திரம். பெரிய மாற்றம் உன் வாழ்க்கையை வந்து நிகழ வைக்கும் என்பது உண்மை. சாயின் அருள் எப்பொழுது வேண்டுமானாலும் உன்னை அழைக்க காத்திருக்கின்றது, உன்னை அணைக்க காத்திருக்கின்றது, பாதுகாக்க காத்திருக்கின்றது. உனக்கான நேரம் இன்று நல்லபடியாக தொடங்கிவிட்டது என்றால் இப்பொழுது என்னுடைய இந்த குரல் உன் செவியில் நிச்சயம் கேட்கும். உன்னை உயர்த்தும் வேலை இது. யாரிடமும் இல்லாத அந்த பக்தியும் நம்பிக்கையும் இந்த குருவினிடத்தில் நீ வைத்திருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை மாற்றாமல் எனக்கு என்ன வேலை? உன்னுடைய நம்பிக்கைக்கு பொருளாக நானே விளங்குகின்றேன். உன் விசுவாசத்திற்கு ஆனந்தமாக நானே அனைத்தையும் செய்து கொடுக்கின்றேன். நீ போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்பம் உன்னை தேடி வராமலா போய்விடும்? உன் கஷ்டத்தை இப்பொழுது முடிவுக்கு கொண்டு வரும் நேரம். உன் முயற்சி எதுவும் வீணாகாமல் என் அருளோடு பல வெற்றிகளையும் சந்தோஷங்களையும் நீ குவிக்கப் போகின்றாய். கடைசி நிமிஷத்தில் கூட நான் வந்து விடுவேன், உன்னை கைவிட்டு விடுவேன் என்று தவறாக நினைத்து விடாதே. உனக்கு எதிராக இருந்தவர்கள் கூட இப்பொழுது உன்னை போற்றக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். சிறிது சிறிதாக பல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உன் வாழ்க்கையில் நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் செயல்கள் அனைத்தும் என்னுடைய ஆசிர்வாதங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றது. உன் நம்பிக்கைக்கு கண் போல இருந்து நான் காத்து கொண்டு இருக்கையில் எந்த ஒரு தோல்வியும் உன்னை அணுகாது.
நீ எதையும் இழக்கவில்லை. நான் தரப்போவதை இன்னும் பெறவில்லை, அவ்வளவுதான். ஆனால் இப்பொழுது அதை பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. தேவையில்லாதவற்றை இழக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. தேவையானவற்றை பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னிடம் நான் நேரடியாக வரவில்லை என்றா நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய நியாயத்தை அறிந்து நான் பல நேரங்களில் நேரடியாக வந்து உன்னுடைய கரங்களுக்கு உதவிகளை நான் செய்து கொடுத்திருக்கின்றேன். சாயின் அருளை அனுதினமும் அணு நேரமும் நீ பெற்றுக்கொண்டே இருப்பதால் நீ கேட்டது நிச்சயம் கிடைக்கும். நான் தருவது பல மடங்கு அதிகமான இன்பத்தை தான் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஒளி இழந்த கண்களுக்கு இப்பொழுது ஒளியாக நானே வந்து விட்டேன். இது உன் பாக்கியம். நல்லது நடக்கும்.